ஓம் நமோ வராகி. சீதலேத்வம் ஜெகன்மாதா, சீதலேத்வம் ஜெகத்பிதா, சீதலேத்வம் ஜெகதாத்ரி, சீதலாதேவியை நமோ நமக. என் குருநாதர் காமாட்சிதாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். குரு வாழ்க, குருவே துணை. பொதுவாகவே நவராத்திரி அப்படின்னா புரட்டாசி மாதம் நாம் வழிபாடு செய்யக்கூடிய நவராத்திரி விசேஷம். ஆனா அன்னை வாராகிக்கான நவராத்திரி ஐந்தாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை நடைபெறுகிறது. என்ன சாமி வாராகிக்குன்னு ஒரு நவராத்திரியா? ஆமா, அன்னை வாராகிக்குன்னு ஒரு விசேஷ நாட்கள் இருக்கு அப்படின்னா அது இந்த ஆஷாட மாசம்னு சொல்லப்படக்கூடிய ஆடி மாதம் அமாவாசை திதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்களையும் நம் நவராத்திரியாக ஒவ்வொரு சாக்த உபாசகர்களும் அன்னை வாராகியின் உபாசகர்களும் ஒரு வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருவிழா இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த நவராத்திரியில என்ன விசேஷம் அப்படின்னா, யாரெல்லாம் தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி அடையணும்னு நினைக்கிறவங்க, யாரெல்லாம் வந்து நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுல எதிர்பாராத தடைகள் வந்துட்டே இருக்கு. ஒரு வீடு கட்டிகிட்டே இருப்போம், அந்த வீடு சரியா முடிஞ்சிருக்காது. வேலைகளுக்கு போயிட்டே இருப்போம், அந்த வேலைகள் நமக்கு சரியா அமைஞ்சிருக்காது. ஆக ஒரு நல்ல வளர்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு தொழில் ஸ்தாபனம் திடீர்னு ஒரு மந்த நிலையை தடந்தாலும், அது மட்டும் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய போட்டியின் காரணமாகவும் வேறு சில விஷயங்கள் காரணமாகவும் நமக்கு ஒரு தோய்வு ஏற்படும். அந்த தோய்வுலேருந்து நம்மளை மீண்டு வருவதற்கும் நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான செல்வங்கள் பெறத்துக்கும் அன்னை வாராகியோட ஆசீர்வாதங்கள் பெறத்துக்கும் ஒரு அற்புதமான நாள் இந்த ஆஷாட நவராத்திரி. அதுலேயும் குறிப்பாக இந்த அமாவாசை திதியிலிருந்து நமக்கு ஐந்தாவது நாளாக வரக்கூடிய பஞ்சமி, ஆஷாட பஞ்சமி. இந்த ஆஷாட பஞ்சமி வந்து யார் ஒருவர் இந்த ஆஷாட பஞ்சமியில் போய் வாராகிய வழிபாடு செய்கிறார்களோ வருடம் முழுவதுமாக வந்து அம்பாளை சேவிச்சு அவளோட ஆசீர்வாதம் பெற்றதற்கு என்ன பலனோ அந்த பலன் உண்டு. ஆக இந்த ஒரு நாள் நாம் அம்பாளை போய் வணங்கினாலே ஒரு ஆண்டு முழுவதும் நாம் வாராகி வணங்குவதற்கு சமம். இத்தனை நாள் நான் வாராகி ஜபம் செய்யவில்லை என்றாலும் கூட இந்த நவராத்திரி நாட்களிலே குறிப்பாக ஆஷாட பஞ்சமியிலே நாம் இந்த வாராகியின் வழிபாடை செய்வதன் மூலியமாக ஆண்டுதோறும் தினசரி காலையும் மாலையும் தொழுததற்கான பலன் இந்த ஆஷாட நவராத்திரி வரக்கூடிய ஆஷாட நவராத்திரிக்கும் உண்டு, நவராத்திரியில் விசேஷமாக வரக்கூடிய பஞ்சமி திதியிலும் உண்டு.
ஆக யாரும் தவறாமல் இந்த ஆஷாட பஞ்சமியிலே வாராகியின் விரதம் மேற்கொண்டு வாராகியின் பூஜை செய்யணும். சரி சாமி, வாராகி விரதம் சொல்லிட்டீங்க, வாராகி பூஜை செய்யணும்னு சொல்லிட்டீங்க, வாராகியோட பூஜை செய்யறது எப்படி, வாராகி எந்த மாதிரி பூஜை செய்யலாம், என்னென்ன நைவேத்தியங்கள் பண்ணலாம், என்னென்ன பக்ஷணங்கள் பண்ணலாம், என்னென்ன மந்திரங்கள் ஜபம் பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதற்கான தீர்வு நான் சொல்றேன். இந்த வாராகியோட நவராத்திரின்னு முழுக்க முழுக்க அன்னைக்காக நாம் நம்மளை அர்ப்பணித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒன்பது நாட்கள். இந்த ஒன்பது நாட்களிலே அமாவாசை அன்று கலசம் ஸ்தாபிதம் செய்யக்கூடியவர்கள் வாராகிக்கென்று ஒரு கலசத்தை நிறுத்தி அந்த கலசத்தை வாராகியாக நினைத்து ஒன்பது நாட்களும் பரிசுத்தமாக வாராகியின் அந்த கலசத்திற்கு முன்பாக கலச பூஜை செய்வதற்கான விதிகளும் அதற்கு உண்டான பூஜை முறைகளும் இந்த இந்த வீடியோவின் தொகுப்பிலே முதல் பதிவிலே கொடுக்க சொல்லியிருக்க. அதே மாதிரி அந்த தொகுப்புல வாராகியோட பூஜை செய்யக்கூடிய முறைகள், அதாவது பொதுவாக பிரணவ ஜபம், பிரணவ ஜபத்திற்கு அப்புறமா ஹோம் என்னும் சொல்லக்கூடிய பிரணவ ஜபம், அதன் பிறகு கணபதியோட பூஜை, ஆச்சமன்யம், கணபதி பூஜை, காயத்ரி பூஜை, குலதெய்வ பூஜை, கணபதி அனுக்ஞைன்னு சொல்லப்படக்கூடிய சங்கல்பங்கள், இதெல்லாம் முடிஞ்சு வாராகியோட மூல மந்திர ஜபங்கள், ஆர் நாம் உபதேசம் பெற்ற மந்திரம். சாமி நாங்க உபதேசமே பண்ணல, தவறு இல்லை. இந்த முறைகளெல்லாம் தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வந்து வாராகியோட மூல மந்திரத்துக்கு பதிலாக வாராகியோட அஷ்டோத்திரம், வாராகியோட சகசரநாமங்கள், இதை அக்ஷதையாலேயோ அலரி புஷ்பங்களாலேயோ அர்ச்சனை செய்துட்டு வரலாம். இன்னும் இந்த பூஜையும் பூஜை முறையை பற்றி அடுத்து வரக்கூடிய தொகுப்பில வாராகியோட பூஜை செய்வது எப்படி, வாராகியின் கலசம் செய்வது எப்படி என்பதும் விவரிக்க இருக்கிறோம். இதுல இந்த மாதிரி இந்த ஒன்பது நாட்கள் வாராகியோட கலசத்துக்கு பூஜைகள்லாம் செய்து முடித்து அந்த கலச தீர்த்தத்தை ஒன்பதாவது நாள் அன்று நாம் இல்லங்களிலே தெளித்து நாம் இல்லயத்தின் அரசர்களாக விளக்கக்கூடிய நம் குடும்ப தலைவர்களுக்கு இந்த தீர்த்தத்தை பருக கொடுத்து புரோக்ஷணம் செய்து அவர்களோட செல்வமும் அவர்களோட உடல்களும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு பெரிய ஆசீர்வாதம் அம்பாள் பண்ணணும் அப்படின்ற பிரார்த்தனையும், குழ புதுமண தம்பதிகள் நல்ல ஒரு தெய்வ அனுகிரகத்தோடு ஒரு குழந்தை பிறக்கணும்ன்ற ஒரு வேண்டுதலையும், அதே மாதிரி இல்லறம் நல்லறமாக அமைவதற்காகவும் குழந்தைகளுக்கு நல்ல தீர்க்க ஆயுள்கள் அமைவதற்கும் புத்திசாலியாக தனவான்களாக அமையறதுக்கும் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இதை கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னென்ன காரியங்கள் நினைத்தாலும் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறுவதற்காக இந்த வாராகி நவராத்திரி கலச பூஜை செய்யுங்கள். ஐயோ எங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைலாம் இல்லை சாமி, தனியாக நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு, தனியாக அம்பாளுக்கு ஒரு பூஜை ரூம் வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி சந்தர்ப்பம்லாம் தவறே இல்லை. எல்லா இடத்துலையும் ஒரு மாதிரி என்றால் நம் வாராகியின் பீடம் வேலூர்லே மரகத கோட்டை மகாவராகி பீடத்திலே பெரிய சிறப்பு என்னவென்றால், ஐந்தாம் தேதி அன்னை வாராகிக்கென்று வாராகி விரத மாலை, வாராகி விரத மாலை. இந்த மாலை என்னன்னா பச்சை நிற மாலை. மரகத கோட்டை என்பது மரகதத்தால் ஆன பச்சைமயமான கோட்டை. இந்த கோட்டையின் அடையாளமாக அம்பாளுக்கு பச்சை வஸ்திரம் உடுத்தி, பெண்களாக இருந்தால் பச்சை புடவை கட்டிட்டு வருவாங்க, ஆண்களாக இருந்தால் பச்சை வேட்டி கட்டிட்டு வருவாங்க. வந்து வாராகி நவராத்திரி முழுவதும் அவர்கள் ஒரு கால பூஜை, அதாவது காலை வந்து அம்பாளுக்காக விரதம் இருந்து தரையிலே படுத்து ஒரு சுத்த சைவமாக இருந்து அம்பாளின் பெயர், நாமங்கள், அர்ச்சனை, காயத்ரிகள் இதை போன்ற ஜபங்கள் எல்லாம் செய்து எளிய முறையிலே அம்பாளுக்காக தன்னை ஒன்பது நாளுக்கு அர்ப்பணித்து நல்ல செயல்களை செய்து அம்பாளின் அன்புக்கும் அம்பாளின் பக்திக்கும் அம்பாளின் ஆசீர்வாதத்துக்கும் பாத்திரமாக விளங்கக்கூடியவர்கள் நாம் வாராகி பீடத்தின் பக்தர்கள். ஆக இவர்களெல்லாம் இந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள் மாலை அணிந்து ஒன்பது நாட்கள் விரதம் இருப்பாங்க. சென்ற ஆண்டு மாலை அணிந்தவர்கள் அதே மாலையை பயன்படுத்திட்டு வந்து பூஜைகள் செய்வாங்க. இந்த ஒன்பது நாள்களும் அவங்க சைவமாக இருந்து அம்பாளோட பூஜைகள் மந்திரங்கள் எல்லாம் ஜபம் செய்து அதை எல்லாருமே பண்ணலாம். சரி சாமி, இப்போ ஆண்கள் மாலை போட்டுக்கிறாங்க பரவாயில்ல, இந்த ஒன்பது நாட்கள் பெண்கள் தவறு இல்லை. பெண்களுக்கு இந்த ஒன்பது நாட்களும் இவள் தாய் என்பதாலும் அதே பெண் ரூபத்தில் வாராகி பெண் தெய்வம் என்பதாலும் இவருக்கு எந்த விதமான தீட்டும் இந்த கோவிலுக்கு வருவதற்கு இந்த மாலை நேரங்களிலே மாலை அணியக்கூடிய நேரங்களிலே எதுவும் கிடையாது. ஆக அவர்கள் தாராளமாக வரலாம். இது இறுதி பகுதியாக ஒன்பது நாட்கள் ஒன்பது அலங்காரத்திலே அம்பாள் விசேஷமாக காட்சியளித்து பதினாலாவது நாள் வாராகியின் ஆஷாட நவராத்திரி இறுதி நாள் என்று பதினாலாம் தேதி காலை பத்து மணி அளவு முதல் அம்பாளின் திருக்கல்யாண வைபவம் நடைபெற இருக்கிறது. ஆக திருமண தடை, ரா லக்னத்திலே ராகு, நாலாம் இடம் இரண்டாம் இடத்திலே ராகு, செவ்வாய் தோஷம் போன்று இருக்கக்கூடியவர்கள், சந்திரன் மறைவாக இருக்கக்கூடியவர்கள், திருமண சம்பந்தமான நிறைய சிரமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு வாராகியின் திருமணத்தில் கலந்து கொள்வதனாலே நிச்சயமாக அவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு நல்ல அழகான லட்சணமான அறிவான ஆயுள் நிறைந்த ஒரு அற்புதமான குழந்தை அம்பாள் ஆசீர்வாதத்திலே தனக்கு ஒரு புத்திர சௌபாக்கியமாக அம்பாள் அருள்வாள். அது மட்டுமல்லாமல் இதில் இன்னொரு விசேஷம் என்னவென்றால் அம்பாளுக்கு பட்டாபிஷேகம். இந்த பட்டாபிஷேகம் என்று நடைபெறும் என்றால் வாராகியின் பஞ்சமி, ஆஷாட பஞ்சமியிலே வாராகிக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்று அன்று இரண்டு நாள் கழித்து அம்பாள் திக்விஜயம் என்று சொல்வாங்க. எப்படி ஒரு ராஜாவுக்கு மணிமகுடம் பூட்டிய பிறகு ராஜா திக்வந்தனம் செய்வாரோ அதே மாதிரி பஞ்சமி அன்று அம்பாளுக்கு மகுடம் தரித்து அம்பாளுக்கு பட்டாபிஷேகம் நடந்த பிறகு அம்பாளின் திக்விஜயம் நடக்கும். அப்ப திக்விஜயத்தின் இறுதி பகுதியில் பதினாலாவது நாள், அதாவது பத்தாவது நாட்கள் ஆஷாட நவராத்திரி பத்தாவது நாளாகவும் பதினாலு ஆங்கில தேதியில் பதினாலும் வாராகியின் திருக்கல்யாணம் நடைபெற இருக்கிறது. அது உன்மத்த பைரவர் உன்மத்த வாராகியின் திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணத்திலே திருமண வயதில் இருக்கக்கூடியவர் அனைவருக்கும் தனிப்பட்ட முறையிலே சங்கல்பங்கள் செய்யப்பட்டு அந்த சங்கல்பத்தின் விளைவாக அவர்களுக்கு ஒரு அற்புதமான திருக்கல்யாண பிரசாதம் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே வழங்கப்படும். இது மட்டுமல்லாமல் இந்த ஒன்பது நாட்கள் விரதம் இருந்து இருமுடி அணிந்து எடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு உள்ளே கர்ப்பகிரகத்தில் அமைந்திருக்கக்கூடிய அம்பாளை சென்று அவர்கள் கையால் ஆர்த்தி செய்யவும், மாலை அணிந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் தங்கள் அணிந்து வந்த மாலையை அம்பாளுக்கு சாற்றி தீபம் ஏற்றி நமஸ்காரம் செய்த பிறகு அந்த மாலையை அவர்கள் கையால் அபிஷேகம் செய்து எடுத்து செல்வார்கள். ஆக இதெல்லாம் நாம் பீடத்திலே கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல். புதிதாக மாலை அணிய வேண்டும் என்று விருப்பப்படக்கூடியவர்கள் உங்களுக்கு வாராகி பீடத்திலே தொடர்பு கொண்டீர்களானால் உங்களுக்கு அதற்கான வழிவகைகள் நிச்சயமாக அறிவுறுத்தப்படும். அது மட்டுமல்லாமல் வெகு வீட்டிலே இருந்து பூஜை செய்யக்கூடியவர்கள் எளிய முறையிலே அம்பாளுக்கென்று ஒரு தீபமோ அம்பாளுக்கென்று ஒரு கலசமோ அல்லது அம்பாள் படம் வைத்து இந்த ஒன்பது நாட்களையும் சிறப்பாக இல்லங்களிலே நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். எளிய முறையில் எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்றால், எளிய முறையில் லகு என்று சொல்வார்கள். அந்த லகு என்றால் இலகுவாக அப்படி என்று பெயர். ஆகையாலே இந்த லகுவாக செய்ய வேண்டும் என்றால் முதலில் மஞ்சளிலே ஒரு பிள்ளையாரை பிடித்து வைத்து பிள்ளையாருக்கு நமஸ்காரம் செய்த பிறகு தாய் தகப்பனை வணங்கி தனக்கு மந்திரத்தை உபதேசம் செய்து கொடுத்த குருவையும் வணங்கி அதன் பிறகு கணபதியின் மந்திரம் செய்து குலதெய்வத்தை வழிபாடு செய்து குலதெய்வத்தின் பிறகு நாம் இஷ்ட தெய்வத்தையும் நம் குடும்பத்தை காக்கக்கூடிய காவல் தெய்வங்களையும் வழிபாடு செய்து இதன் பிறகு நவராத்திரி நாயகியாக இருக்கக்கூடிய அன்னை வாராகி மனசார பிரார்த்தனை செய்து வாராகியின் தியான ஸ்லோகம், வாராகியின் வர்ணனைகள், வாராகி மாலை, வாராகி அர்ச்சனை, வாராகி காயத்ரி, வாராகி சகஸ்ரநாமம், ஆக இதையெல்லாம் நாம் அம்பாளுக்கு சொல்லி அலரி புஷ்பத்தை அம்பாளுக்கு இஷ்டமாக இருக்கக்கூடிய செவ்வலரியை பயன்படுத்தி அவளுக்கு அர்ச்சனை செய்வது வெகு விசேஷம். சுவாமி என்னால பூ வாங்க முடியாது, தவறில்லை. அக்ஷதையை பயன்படுத்தி, அக்ஷதை என்றால் பச்சை அரிசியை மஞ்சளிலே சேர்த்து அந்த அக்ஷதையானது எந்த தோஷமும் இல்லாதது.
ஆகையால் இந்த ஒன்பது நாட்களும் அக்ஷதையிலே நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அம்பாளுக்கு பிரியமான கிழங்கு வகைகளை நீங்கள் எடுத்து நைவேத்தியம் செய்தீர்களானால் உங்கள் மன சங்கடங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். கிழங்கை நைவேத்தியமாக வைங்கள், நவதானியங்களை நைவேத்தியமாக வைங்கள், அம்பாளுக்கு பிரியமான பானகங்களை நைவேத்தியமாக வைங்கள், மஞ்சள் நீரை நைவேத்தியமாக வைங்கள். அப்படி அம்பாளுக்கு இதெல்லாம் வைத்து அந்த பிரசாதத்தை அளவாக வையுங்கள். ஏனென்றால் பிரசாதம் என்பது அம்பாள் அருந்தி அவள் உண்டு மீதி நமக்கு அணுகக்கூடிய அருட்கொடை. அந்த கொடையை வந்து தேவைக்கு அளவு மட்டும் வையுங்கள், அதிகமாக வைத்து அதை வீணாக்கக்கூடாது. பிறருக்கு அதை நாம் குடும்ப உறவர்கள் தவிர மற்றவர்களுக்கு அதை வணங்கவும் வழங்கவும் கூடாது. ஆகையால எளிய முறையிலே நாம் எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அதை மட்டும் செய்யுங்கள். கூடுமான வரை நீங்கள் நைவேத்தியம் செய்யவில்லை என்றாலும் சரி, பூஜை புஷ்பங்கள் சாத்தவில்லை என்றாலும் சரி, அபிஷேகம் செய்யவில்லை என்றாலும் சரி, ஆராதனை செய்யவில்லை என்றாலும் சரி, இந்த ஒன்பது நாட்களும் ஓம் நமோ வாராகி, ஓம் I'm க்ளௌம் I'm Varahi, I'm க்ளௌம் I'm Varahi, I'm க்ளௌம் I'm Varahi என்று சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வாராகி நவராத்திரி பிறகு உங்கள் வாழ்க்கை வசந்தம் வீசும், வாழ்வை வளமாக்கக்கூடிய ஒரு அற்புத ஆற்றல் இந்த ஆஷாட நவராத்திரி கொண்டு. ஆகையால் அருகாமையில் இருக்கக்கூடிய வாராகியை போய் தரிசனம் செய்துங்கள், பூஜை செய்யுங்கள், அம்பாளை மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள், செவ்வலரை மாலை சாற்றுங்கள், வெற்றலை மாலை சாத்துங்கள், விரல் மஞ்சள் மாலை சாற்றுங்கள். அம்பாள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான வசந்தங்களையும் அருளக்கூடியவள். மனதோடு மன உறுதியோடு அம்பாளை பரிபூர்ணமாக சரணாகதி அடையுங்கள். எந்த சிரமமான சூழ்நிலை இருந்தாலும் சரி, அம்பாள் உங்கள் வாழ்க்கையில் அதையெல்லாம் அந்த அத்தனை சிரமங்களையும் தவிடுபொடியாக்கி நல்ல ஒரு வளமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அருள்வாள். ஓம் நமோ வராகி. அனைவரும் ஆஷாட நவராத்திரி விரதமிருந்து பூஜை செய்யுங்கள், உங்கள் வாழ்வு வளம் பெறும். நமோ வராகி. வணக்கம்.